திரிபுரா பாஜக அரசில் பிளவு, முதலமைச்சர் பதவி விலக பாஜக எம்எல்ஏக்கள் கோரிக்கை. திரிபுரா மாநிலத்தில் சுமார் 3 தசாப்தங்களாக இருந்த இடதுசாரி ஆட்சியை வீழ்த்திவிட்டு பாஜக அங்கு ஆட்சி அமைத்தது. மாநில முதலமைச்சராக பிப்லப் டெப் என்பவர் உள்ளார். இந்த நிலையில் இவருக்கு எதிராக பாஜக எம்எல்ஏக்கள் சிலர் டெல்லி சென்று தேசிய பாஜக தலைமையிடம் முறையிட்டுள்ளனர். இவரை பதவியில் இருந்து நீக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். பொது நிகழ்ச்சிகளில் இவர் கலந்து கொள்ளும் போதும் சொந்த கட்சியினரே இவரை பதவியிலிருந்து விலக வலியுறுத்தி வருகின்றனர். பாஜக தேசிய தலைமையும் இவர் மீது அதிருப்தியில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தனது பதவிக்கு ஆபத்து வருவதை உணர்ந்த பிப்லப் டேப் தற்போது ஆதரவாளர்களை திரட்டி தனது வலிமையை நிரூபிக்கப் போவதாக அறிவித்தார். டிசம்பர் 13ஆம் தேதி மாபெரும் மாநாடு நடத்த உள்ளதாக தெரிவித்தார். அந்த கூட்டத்தில் தான் முதலமைச்சராக தொடர வேண்டுமா வேண்டாமா என்பது பற்றி மக்கள் முடிவு செய்யட்டும் என்று அறிவித்தார். பாஜகவில் ஏற்பட்டுள்ள பிளவை முதலமைச்சரே அம்பலப்படுத்துவது தேசிய தலைமையை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இந்த நிலையில் திரிபுரா முதலமைச்சரிடம் பேசிய பாஜக தேசிய தலைவர் JP Nadda October 13ஆம் தேதி நிகழ்ச்சியை ரத்து செய்யுமாறும் முதலமைச்சராக தொடருமாறும் கேட்டுக்கொண்டுள்ளார். அதே நேரம் எதிர்ப்பாளர்கள் அடுத்த கட்டமாக என்ன முடிவு எடுக்கப் போகிறார்கள் என்பது திரிபுரா மாநில மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.